Student, welcome back UYIR2ULAGAM25 YouTube channel. 9ஆம் வகுப்பு அலகு 8 புள்ளியியல் பயிற்சி 8.2 நாலாவது கணக்கு. ஓர் ஆராய்ச்சியாளர் 13 எலிகளின் உணவு தேடும் பழக்கத்தை மைதா மாவை கொண்டு ஆராய்ச்சி செய்து அவை உணவு தேட எடுத்துக்கொள்ளும் நேரத்தை 31, 33 அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க என பட்டியலிட்டுள்ளார். எலிகளின் உணவு தேட எடுத்துக்கொள்ளும் நேரத்தின் இடைநிலை அளவை காண்க. தீர்வு. நம்ம வழக்கம் போல் முதல்ல ஏறு வரிசையில் எழுதிக்கலாம். ஏறு வரிசையில் எழுதும் போது 27, 27, 28, 28, 29, 31, 32, 33, மூணு தடவை வந்துக்குது. அப்போ 33, 33, 33, அதோட 34, 35, 63. இப்படி ஏறு வரிசையில் எழுதியாச்சு. இப்போ எண் கண்டுபிடிங்க. எண் வந்து எத்தனை இருக்கு பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 13. எண் வந்து 13. அப்போ ஒற்றைப்படை எண். ஒற்றைப்படை எண் அந்த ஃபார்முலா என்ன நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். இடைநிலை அளவு. இடைநிலை அளவு கண்டுபிடிக்க ஒற்றைப்படையாக இருந்தால் ஃபார்முலா n plus 1/2, n கூட்டல் 1/2 ஆவது உறுப்பு. இப்போ என்னோட மதிப்பு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். என்னது? 13. 13 கூட்டல் 1/2 ஆவது உறுப்பு. 13 கூட்டல் 1 என்ன? 14. 14/2 ஆவது உறுப்பு. இப்போ ரெண்டால் அடித்தோம்னா ஓ ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டு 14. அப்போது 7 ஏழாவது உறுப்பு. இப்போ ஏழாவது உறுப்பு என்னன்னு பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7. ஏழாவது உறுப்பு 32. அப்போது 32. அப்போ இடைநிலை அளவு 32. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.